ஆஸ்திரிய நாட்டைச் சேர்ந்த எடை அதிகம் கொண்ட சிறை கைதிக்கு ஒரு நாளைக்கு 1 லட்சத்திற்கும் அதிகமாக செலவழிப்பதாக அந்த நாட்டு மக்கள் ஆவேசத்துல இருக்கிறாங்க. 300 கிலோ எடை கொண்ட 29 வயதுடைய இந்த சிறை கைதிக்கு சாதாரணமாக ஒரு கைதிக்கு செலவழிக்கிறதை விட 10 மடங்கு அதிகமாக செலவழிக்கப்படுதான். போதைப் பொருள் குற்றவாளி என அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்ட இவருக்கு வரி செலுத்துவோருடைய பணம் இவ்வாறு செலவழிக்கப்படுறது நியாயமா அப்படிங்கிற முறையில மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. ஆஸ்திரிய நாட்டு ஊடகங்கள் இந்த விஷயத்தை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, போலீசாரால இவருடைய வீட்டுல இருந்து கிலோ கணக்கான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கதாக சொல்றாங்க. ஆரம்பத்துல வியன்னாவில இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலையில இவர் அடைக்கப்பட்டிருக்கிறாரு. இவருடைய எடை காரணத்தினால அங்க இருக்கக்கூடிய படுக்கை வளைந்திருக்குது. அதற்கு பிறகு நகரத்தை விட்டு 15 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய சிறைச்சாலையில அடைக்கப்பட்டு இவருக்கு ஒரு சில சிறப்பு சலுகைகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கதாகவும் தெரிவிக்கப்படுது. சாதாரணமாக ஒரு கைதிக்கு ஒரு நாளைக்கு 6000 ரூபாய் மட்டும்தான் செலவழிக்கப்படுமா. ஆனா இந்த ஒரு கைதிக்கு மட்டுமே 1 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமாக செலவழிக்கப்படுறதாக நீதிமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்குது.